இவ்வளவு ஆண்டு காலம், இத்தனை ஆண்டு காலம், இந்த ரெண்டாயிரம் ஆண்டு காலம், ஐயாயிரம் ஆண்டு காலமாக இந்த சமூகத்தினுடைய எத்தனையோ இன்னைக்கு என்னை ஒடுக்கப்பட்டுட்டான், வஞ்சிக்கப்பட்டுட்டான், என்னை தா மிதிச்சான், நான் என்னை வந்து கோயிலுக்கு விடலை, அங்கே விடலை, இங்கே விடலை, என்னை நசுக்கப்பட்டேன், பிதுக்கப்பட்டேன், அப்படியெல்லாம் எங்கேயுமே கிடையாது. தொடர் சமீபத்தில் ஐயா ஒருவருடைய பறையர் ச பறையர் குடியுடைய செப்பு பட்டயத்தை வாசித்திருக்கார். லண்டன் மியூசியத்தில் இருக்கிற அந்த செப்பு பட்டயத்துடைய பிரதியை இவற்றை கொடுத்து வாசிக்க சொல்லியிருக்காங்க. அதை வாசித்து காமிச்சிருக்கிறார். அந்த மக்கள் வந்து பெரிய ஆரவாரத்தோடு வந்து ஐயாவுக்கு பாராட்டு தெரிவித்து அதை வந்து அடுத்த கட்ட நகருக்கு, ஏன்னா பழனியில் அவர்களுக்கு அவர்களுக்கும் இந்த உரிமை இருக்கு, அவர்கள் வழிபாட்டுக்கான அந்த ம என்னென்ன செய்யணும் அப்படின்றதை அந்த பட்டயத்தில் வாசித்து காமிச்சதுனால அந்த மக்கள் இத்தனை ஆண்டு காலம் இன்னைக்கு நிறைய இன்னைக்கு சொல்றானே பா ரஞ்சித்து, இந்த பேர் என்ன சார், மாரி செல்வராஜ், இவங்கெல்லாம் சொல்ற மாதிரி நான் வந்து நான் ஏன் அதை வந்து சொல்லணும், நான் வந்து எங்களை வந்து அடிமையாக்கப்பட்டேன், நான் வஞ்சிக்கப்பட்டேன், நான் அதைத்தானே சொல்ல முடியும். அப்போ இதுக்கு ஒரு ஒரு செப்பு பட்டயத்தில் ஒரு முந்நூறு ஆண்டுகள் நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த அந்த பட்டயத்தில் இந்த இன்னென்ன குடிகளுக்கு இந்த கோயிலில் இன்னென்ன உரிமைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி உரிமைகளை பட்டயமாக ஆவணப்படுத்தி வச்சிருக்கும் போது அப்ப இதுல இருந்து உங்களுக்கு புரியலையா? வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த திராவிட சூழ்ச்சிகளினால் தமிழ் குடிகள் இந்த பதினெட்டு தொழில் குடிகளில் யாரையுமே இங்க தமிழர் தமிழர்கள்ட்ட நம்மகிட்ட வந்து ஏற்றத்தாழ்வோ, இவர் உயர்ந்த குடியோ இவர் இந்த தாழ்ந்த குடியோ அப்படி அந்த மன்னர் காலத்துல எல்லா குடிகளுக்கும் சமமாக பாய்வித்து எல்லா குடிகளுக்கும் உரிய அங்கீகாரம் கொடுத்து எல்லோரும் சமமாகத்தான் நடத்தி இருக்கிறார்கள். இந்த இடைப்பட்ட காலத்தில் தான் இந்த தாழ்வுகளை, இந்த சாதி அரசியலை முன்னெடுத்ததை யாருன்னு உங்களுக்கு தெரியும். அதை மக்கள் உள்வாங்கிக் கொள்ளணும்.